சிவமங்கலம். வார்த்தை, வார்த்தையில் விழிப்புடன் இருங்கள். நீ வாழும் காலம் வரை நீ எதில் விழிப்பு நிலையில் இல்லாது போனாலும் வார்த்தையில் எல்லை இல்லாத விழிப்பு நிலையில் விட்டிருங்கள் என் செல்வங்களே. வார்த்தை என்பது வார்த்தல் எனும் வேர் சொல்லால் ஆனது. வார்த்தைங்கிறது ரெண்டாவது வார்த்தல். அங்கு வார்த்தல் தான் வார்த்தையின் வேர்ச்சொல்லாய் இருக்கிறது. வார்க்கிறாய், உன் அகத்திற்குள் என்ன இருக்கிறதோ அதை சொல் வழி உன்னை வார்த்து கொண்டிருக்கிறாய். அதாவது உன் இருப்பு என்னமோ அவ்வழி நீ உன்னை வார்த்து கொண்டிருக்கிறாய். வார்த்தை வார்த்தல் இல்லை, உன் அகத்தின் தன் இருப்பே. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களை, வார்த்தையில் விழிப்புணர்வுடன் இருங்கள். இந்த நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னா, ரகசியம் காக்க தெரியாத நம்மளுடைய மனம். நான் கேட்டா எல்லாம் ரகசியம் காக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ரகசியம் யாரும் காத்ததில்லை, எப்போதும் காத்ததில்லை. ஏதோ ஒரு நேரத்தில் அந்த ரகசியம் அவர்களிடத்திலிருந்து விடுபடுகிறது காணுங்கள். எல்லாத்தையும் பொய்மையின் பெயரால இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அது ஏதோ ஒரு காலத்தில், ஏதோ ஒரு கோலத்தில், ஏதோ ஒரு கணத்தில் அந்த விழிப்பு நிலை அங்கு உள்வாங்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் அவன் தன் அக இருப்பை வார்த்து விடுகிறான். வார்த்தை என்கின்ற பெயரால். வார்த்தையில் 100% விழிப்புடன் இருங்கள் என் செல்வங்களை. ஒரு சொல், ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை நில் என இந்த அண்டத்தையும் நிறுத்த வைத்துவிடும். அதே ஒரு வார்த்தை யாரையும் இயங்கவும் வைத்துவிடும். அப்ப வார்த்தை என்பது மாபெரும் கருவியாய் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள் என் சொல்வாங்க. அதுலதான் நம்ம தமிழ் சொன்னது, கனி போலும் சொல்லை சொல்லுங்கள், இனிய சொல்லை சொல்லுங்கள், இனிமையை பழகுங்கள், குளிர்வாய் பேசுங்கள், இதமாக பேசுங்கள். இங்கு இதம் தெரிந்த ஒரே வர்க்கம் மனிதன். இங்கு இதம் தெரிந்த ஒரே உயிர் மனிதன். மறந்து விடாதீர்கள். அப்ப இதம் தான் வார்த்தையா இருக்கணும். அதுதான் ஆதாரத்துல தன்னிருப்புல இருக்கணும். ஏன்னா அந்த வார்த்தையில் இந்த மனிதன் ஒரு நிமிடத்துல கடந்த காலத்தையே பொய்யாக்கிடுவான். 100% பொய்யாக்கிடுவான். எல்லாம் அப்படியே உடன்பாடோட ஓடிக்கிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு சொல் பொறுக்காம அங்க எதிரில் இருப்பவர்களும் பொறுத்திருக்கலாம், அங்க எதிரில் இருப்பவர்களும் பொறுக்க மாட்டார்கள். இவன் அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம், இவனும் சொல்லிடுவான், இவனும் சொல்லிடுவான். எதிரில் இருப்பவர்களும் பொறுப்பதில்லை. அது பெரிய விளைவுகளை தருகிறது. அந்த விளைவுகளால் இவ்விருவருமே பாதிக்கப்படுகின்றனர். செல்வங்களை மறந்து விடாதீர்கள். சாதாரண ஒரு வார்த்தைக்காக வாழ்விலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட சகோதரர்களிலிருந்து, மனைவிகளிலிருந்து, எந்த உறவுகளிலிருந்து, எந்த நண்பர்கள் வரைக்கும் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு சொல் தான் ஆதாரமா இருக்கும். அந்த சொல்லை அவன் உணர்ந்தும் சொல்லியிருக்க மாட்டான், தவறி சொல்லியிருப்பான், யூகிக்க முடியாம சொல்லியிருப்பான். ஆனா அந்த வார்த்தையினுடைய விளைவுகள்ங்கிறது இங்கு விபரீதத்தில் கூட முடிந்து விடுகிறது. கொண்டு வா, அங்கு கேட்கிறவன் சரியா கேட்கல, கொன்று வா, கொண்டு வந்தான் சிரத்தை, முடிந்தது மதுரை, தீக்கிரையாக்கப்பட்டது. கொண்டு வாங்கிறது கொன்று வா அப்படின்னு உள் வாங்கினவன் சரியா உள் வாங்கல, சொல்றவங்களும் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கணும், சொல்லல. அதுபோல சர்வ நாசத்திற்கு வழிவகுத்து விடும் இந்த வார்த்தை. வார்த்தையில் எச்சரிக்கையா இருங்கள் என் செல்வங்களே. அதான் தமிழ் சொன்னது, யாகாவராயினும் நாகா. எந்த நிலைப்பாட்டுல யாரா இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் நாகாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அந்த நாம் எவற்றை காக்காவிட்டாலும் நாவை மட்டுமாவது காக்க வேண்டும். அவ்வாறு காக்கவில்லை என்றால் சொற்குற்றத்தால் அகப்பட்டு துன்புற நேரிடும் அல்லது அழிந்து போக கூட நேரிடும். என் செல்வங்களே, எச்சரிக்கையா இருங்கள். சொல்லில் 100 முறை சிந்தித்துட்டு சொல்லுங்க. அது எதிர்மறை அங்கு அந்த மாதிரி சொல்களை 100% தவிர்த்து வையுங்கள். இனிமையை தவிர வேறு எதையும் சொல்லாதீங்க. எந்த சொல்லையும் இனிமைங்கிற சாயத்தினால் சொல்லுங்க. ஒரு குளிர்வு அப்படின்றதுல சொல்லுங்க. ஒரு இனிப்பா சொல்லி பழகுங்க. எதா இருந்தாலும் சரின்னு சொல்றேன். நமக்கு சில விஷயங்கள் புரியறது இல்லை என் செல்வங்களே. ஆமா, ஒரு வெற்றியை அறிவிக்கணும் அப்படின்னா வென்றேன்னு சொல்லலாம். போட்டு இழுத்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம சொல்ல வந்ததை முதல் சொல்லிலேயே சொல்லிடணும். ஆம் செல்வங்களே, அதனால சிந்தித்து பேசுங்கள். ஆமா, வார்த்தை நம்ம இடத்துல இருக்கிற மிகப்பெரிய விபரீத அஸ்திரங்கிறத மறந்துடாதீங்க செல்வங்களே. இன்னைக்கெல்லாம் இந்த சமூகம் இந்த கட்டமைப்பெல்லாம் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு 80-90% நிதானமா வார்த்தையை பிரயோகிச்சுக்கிட்டு இருக்காங்கிறதுனாலதான் சொல்றேன். இல்லாட்டி இந்த சமூகம் வீழ்ந்தொழிந்து போயிருக்கும் என் செல்வங்களே. ஆமா, எல்லாம் சரிக்கு சரி பேசிக்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது? விட்டு கொடுத்து தான் போகணும். ஆமா, அவன் அதோட விட்டுட்டா அதை அதோட விட்டுட்டு போயிடுவான். ஏன்னா இங்கு அங்க சில ஸ்தானங்கள் சில நிலையங்களுக்கு சென்றதுக்கு அப்புறமேட்டுக்கு அவனுக்கு வருகின்ற செருக்கு அகங்காரம் எந்த சொல்லையும் சொல்ல வைத்து விடுகிறது, எந்த செயலையும் செய்ய வைத்து விடுகிறது. அவ்வளவுதான். அப்ப அதற்கு எதிர்வினை ஆற்றவன் மிக சாதாரணமா எதிர்வினை ஆற்றினா கூட அங்க ஒரு நிலையில் இருக்கிறதுனால அவன் இவனுக்கு பேரழிவுகளை தந்து விடுகிறான். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. வார்த்தையில் முழுக்க எச்சரிக்கையா இருங்க. எந்த மனமும் புண்படக்கூடாது. இங்கு வந்திருக்கும் எந்த மனிதர்களும் புண்படக்கூடாது. அந்த மாதிரி சொல்லை தேடுங்கள், சொல்லுங்கள். ஏன் மௌனம் காத்தல் நல்லது அப்படின்னு சொல்றான் அப்படின்னா, மௌனங்கிறது ஒரு மிகப்பெரிய மா மருந்து.
ஏன்னா நமக்கு சொல்ல பிரயோகிக்க தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம மனச்சமநிலையில் இருக்கும் பொழுது ஒண்ணு சொல்லுவோம், பசித்திருக்கும் பொழுது ஒண்ணு சொல்லுவோம், வலித்திருக்கும் பொழுது ஒண்ணு சொல்லுவோம், மன முடக்கத்தில் ஒண்ணு சொல்லுவோம். இது மாதிரி நமக்குள்ள ஒரு கோடி பிளவுகள் இருக்கு. அந்த பிளவுகளின் வழி இந்த வார்த்தை வந்துரும். அதனாலதான் மனச்சமநிலையோடு இருங்க, உள்ள குளிர்வா இருங்க, இனிமையா இருங்க. இதையே நீங்க தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மனிதன்றவன் சுமையை கொடுத்துருவான், தான் சோகத்தை இங்க எதிரில் வச்சிருவான், தான் வலியை எதிரில் வச்சிருவான். அங்க நான் பட்ட துன்பத்தை நீயும் படணும்னு நினைச்சிருவான். ஏன்னா இது இப்படிதான் சொல்றேன். மனப்பக்குவம் அடையாத ஒரு ஒரு பக்குவ அறிவு இல்லாதவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா தன்னுடைய இருப்பை கொடுத்துருவான். நானே துன்பத்துல இருக்கேன், உன்னையே நான் நிம்மதியை வச்சிருக்கேன், நானே கசந்திருக்கேன், நான் உனக்கு ஏன் இனிப்பை தரணும்? இப்படி எல்லாம் இருக்கிறதுங்கிறது மனித தேகத்தில் இருக்கும் மிருகங்கள் அவர்கள். மனிதன்றவன் எந்த நிலையிலும் மனச்சமநிலையோடு இருப்பவன். ஆறும் ஆறாம் அறிவை அவனுக்கு தந்திருக்காங்க. எந்த நிலையிலும் மெய் அறிவின் பெயரால துன்பத்திலிருந்தும் இந்த சகத்து பிணக்குகளிலிருந்தும் குறுக்கு போக்குகளிலிருந்தும் தன்னை விடுவித்து அப்படியே பஞ்சு பொதி போல தன்னை நிலைநிறுத்தி கொள்ள தக்க ஒரே ஒரு உயிர் வர்க்கம் மனிதன். அதனால உங்கள் அறிவை கொண்டு பேசுங்கள், மெய் அறிவை கொண்டு பேசுங்கள். யாரையும் உதாசீனப்படுத்திடாதீங்க. ஒரு சொல்ல அவன் தகுதியற்றவன் நினைச்சிடாதீங்க. இந்த மனிதன் கேட்கலன்னா இந்த மண் கேட்கும், இது ரெண்டும் கேட்கலன்னா விண்ணே கேட்கும். ஆமா, அதனால இந்த பொறுமானம் இல்லாதவன், அவனை கேட்பாரற்றவன், அவன் மிக சாதாரணமானவன் அப்படின்னு மிக சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறாங்க. சத்தியமா சொல்லிட்டு போறாங்க. எதை பத்தியுமே கவலைப்படுறது இல்ல. ஏன்னா அங்க மனம் இல்ல, வனம் இருக்கு. அங்க மனிதன் இல்ல, விலங்கு இருக்கு. அது அப்படியே தூக்கி தூக்கி வச்சிருது, சொல்லால தூக்கி வச்சிருது. ஆமா, ஏதோ இந்த களம் செலுத்துற போக்குகளினால போறதுனால நமக்கு அதெல்லாம் தெரியறது இல்ல. அந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அங்க எதிர்வினைன்னு ஒண்ணு வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த களம் பாதி வீழ்ந்திருக்கும். என் செல்வங்களே, உற்று நோக்குங்கள். அதனாலதான் நிதானமா இருங்க. நில், கவனி, அதற்கப்புறமேட்டு வார்த்தையை சொல். நில் கவனி சொல், நில் கவனி செல்ங்கிறது அங்க சாலைக்கு நியதி. இங்க வந்து நில், முழுசா நில், கவனி, அதற்கப்புறமேட்டுக்கு சொல்லு. எல்லாமே தெரியணும். இந்த சொல் விதைக்கப்படும் பொழுது இது என்ன விளைச்சலை கொடுக்கும். ஆமா, அந்த கேட்பவனுக்கு நன்மை தருமா, நமக்கு நன்மை தருமா, இந்த சகத்திற்கு நன்மை தருமா? இத்தனை கோணங்கள்ல சீர்தூக்கி தான் நம்ம சொல்லணும். என் செல்வங்களே, வார்த்தையில் விழிப்புடன் இருங்கள், எச்சரிக்கையா இருக்கணும். உன்னோட புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி உன்னுடைய அக இருப்ப நீ வார்த்தையால் வார்த்து கொண்டே இருப்பாய். நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல உன் சொல்ல உற்று நோக்குனா உன்னுடைய அக இருப்பு என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அதனாலதான் பெரியவர்கள் 8 வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் ஒரு வார்த்தையை பேசுகிறார்கள்.
8 முறை யோசித்துட்டு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த அப்படியே மழை பெய்யுற மாதிரி பேஞ்சிடுறது, வர்றது போறதுங்கிறது தன்னுடைய எல்லா உணர்ச்சிகளையும் கட்டுப்பாடற்று இந்த களத்தில் வைத்துவிடும். இல்லை, நீங்கள் 100% கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியவர்கள், கட்டுப்பாடுடன் பேச வேண்டியவர்கள். இந்த சொல் இங்கு களத்திற்கு ஒரு அழிவை, ஒரு மன முறிவை, ஒரு மன காயத்தை தருகிறது. உண்மை எனில் நம்ம நிதானமா பேசுவோமே. நம்ம தான் நிதானமா பேச முடியும். இந்த உலகம் அதை நம்மள்ட்ட கடைபிடிக்கணும்னு நினைச்சுக்காதீங்க செல்வங்களே. அது எப்பவும் பேசுற மாதிரி தான் பேசும். ஏன்னா நீ இந்த பாடம் படிச்சுக்கிட்டு இருக்க, ஏன்னா இது உனக்கு ஆடுகளம் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு தேர்வு களம், அவங்களுக்கு இது ஆடுகளம். இதே களம், ஒரே களம், தேர்வு களம் என நான் நூதனமாக களமாடுகிறேன். அவன் ஆடுகளம் என ஆடிட்டு போயிடுறான். அப்ப அவன் அந்த நிலைப்பாட்டுல இந்த பாடம் எனக்கு நடத்தப்பட்டது, அவனுக்கு நடத்தப்படவில்லை. அதனுடைய அடிப்படை அறிவே இல்லை. அதனால அவன் எதை வேணாலும் பேசுவான், எப்படி வேணாலும் பேசுவான். இது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கும். யாரும் சொல்றேன், நம்ம சார்புடையவர், நம்ம குடும்பத்தார்கள், நம்ம சுற்றம் சூழல் நட்பு, நம்ம சந்திக்கின்றவர்கள், இந்த களத்துல இருக்கவங்க யாரும் எதையும் பேசிடுவாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மைன்னு சொல்றேன். சும்மா ஒரு கணத்துல சூடடைந்து உச்சபட்ச வார்த்தையை உதிர்த்தர்றான். ஒரு மிகப்பெரிய உச்ச கதியில உச்ச ஸ்தானத்துல இருக்கவன் அந்த வார்த்தையை உதிர்த்துட்டா என்ன வருது? அதனால இந்த உலகத்திற்கு, இந்த சகத்து மனிதர்களுக்கு தான் துன்பம் ஏற்படுகிறது என் செல்வங்களே. அதனால் வார்த்தையில் நிதானமாக இருங்கள். இதுல ரெண்டாவது மிக முக்கியமான பகுதி, இந்த சகம் நம்மளிடத்துல நிதானமா இருக்காது. அப்ப அந்த சகம் இந்த வார்த்தையை நம்மளிடத்துல உதிர்த்துட்டா நம்ம எதிர்வார்த்தையை உதிர்த்திடக்கூடாது என் செல்வங்களே. நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய இயல் போக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதான் இயற்கையினுடைய இயக்கம். அந்த இயல் போக்குல நீங்கள் உங்களை அர்ப்பணித்து அவ்வண்ணமே பயணித்து வையுங்கள். இந்த இயலை நீ உற்று நோக்கிட்டீன்னா அதற்குள்ள ஒரு செயல் புகுந்துரும். என்ன செயல் புகுந்துரும்னா, இயலின் போக்கை ஒரு சிந்தை, ஒரு செயல் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப இயல் செயலாகி விடுகிறது. இயல் போக்குல இருந்து விலகிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றுங்கிற வரைக்கும் இல்லை, ரெண்டுன்னு வந்துருச்சுன்னா எண்ணிக்கைக்கு வந்துடும். அப்ப இயல் போக்கை உற்று நோக்கும் பொழுது செயலாகிறது. அந்த செயலே அதன் அந்த உற்று நோக்குவதனுடைய அழுத்தம் நேரம் ஆக ஆக அதுவே வினையாகிறது. வினை புகுந்துரும். அப்ப அந்த வினை, இவன் வினையை விதைச்சிட்டான் அப்படின்னா அங்க எதிர்வினையை விதைக்கும் சகம். அந்த எதிர்வினை அப்படின்னு வரும்பொழுது இங்க உன்கிட்ட வரும்போது, ஏன்னா நீ தான் வினையை முன்னாடியே விதைச்சிட்டு, அங்க எதிர்வினைக்கு நீ பேர் எதிர்வினை செய்திருவ, உனக்கும் தெரியாது. இது ஒரு குரோத போக்கு, இது ஒரு அமில சுபாவம். அமிலத்தில் நீர் ஊற்ற ஊற்ற ஊற்றுவது நீர்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அதனோட வீரியம் கூடிக்கொண்டிருக்கும். அந்த மாதிரி இயல்பின நீ உன் நெஞ்சிற்குள் ஒரு ராஜ்ய திராவகம் இருக்கிறது, எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்ப எதிர்வினைக்கு நமக்குள்ள ஒரு பேர் எதிர்வினை தோன்றிடும். அப்ப இது இங்க களத்தில் வைக்கப்படும் பொழுது அங்கு மீப்பெரும் பேர் எதிர்வினை வந்துடும்.
இயல் இருக்கு, உற்று நோக்கிட்டா செயல், செயலிருந்து விளையிறது வினை, அந்த வினை இந்த களத்திலிருந்து எதிர்வினை, அதுக்கப்புறமேட்டு ஒன்னிடத்திலிருந்து பேர் எதிர்வினை, அதுக்கப்புறமேட்டுக்கு பேரழிவு, அதுக்கப்புறமேட்டுக்கு சர்வநாசத்தில் முடிந்து விடும். என் செல்வங்களை ஒரு காணலின் சொல்லி எச்சரிக்கையாக இருங்கள். 100% நிதானத்தோடு விட்டிருங்கள். என்ன கேட்டா நான் யாருன்னு கேட்கிறான். யார்ரா நீ? மறுமலைக்கு காத்திருக்கும் சருகுன்னு சொல்ற. முடிக்கப்பட்டு விட்ட நாள் அறிவிக்கப்படாத நீ ஒரு மரண தண்டனை தான் காலம் உனக்கு தந்திருக்கு. நாள் தெரியல, இவ்வளவுதானே, உனக்கு வேற என்ன இருக்கு? ஒரு அற்புதமான வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்வை கொண்டு வாழுங்கள், வாழ்வித்து வாழுங்கள், மகிழ்வித்து மகிழுங்கள். வேற என்னத்தை போய் சொல்றதுக்கு இங்க இருக்குன்னு சொல்றேன். இதம் இதயம் அப்படின்றது என்னன்னா, சிந்தையால், காணலால், சொல்லால், செயலால் உன்னால இதான் செய்ய முடியும். உன்னை நினைக்கும் பொழுது அங்கு இதம் தோன்றும், உன்னை காணும் பொழுது அங்கு இதம் தோன்றும், உன்னிடத்தில் பேசும்போது இதம் தோன்றும், உன்னிடத்தில் இறங்கி செயல் களமாடும் பொழுது இதம் தோன்றும். இவன் நீ. ஆனா இன்னைக்கு எல்லாம் நஞ்சரவமாய் திரிந்து கொண்டிருக்கிறது. இங்கு அமிழ்தவ மயமாய் திரிந்து கொண்டிருக்கிறது. ராஜ்ய திராவகமாக தெரிந்து கொண்டிருக்கின்றனர். இல்லை என் செல்வங்களே, எளிமையாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள், அவர்கள் புரிந்து கொள்ளுகின்ற விதத்தில் பேசுங்கள், அவர்கள் புரிந்து கொள்ளுகிற வரை பேசுங்கள். இந்த சபே சுபே அப்படின்னு சொல்றாங்க. பேச பேச, சபே சுபே, சுபேன்னா பேசு. என்னத்தை பேசுறது? சுபத்தை பேசு. இதுக்குதான் இந்த வாய் கொடுத்துருக்காங்க. நம்ம நிஜமா இந்த வாய் எதற்காக வழங்கப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கங்க. சத்தியமா சொல்றேன், இது உண்ணுவதற்கு வழங்கப்பட்டது. மேலானவர்கள் இறைவனை தொழுவதற்காக வழங்கப்பட்டது. வழி அறிய நம்மளுடைய இருப்பை தெரிவிக்க இவ்வளவுதான் சொல்றேன். இதை கொண்டு பேரு அழிவுகளை செய்வதற்கெல்லாம் இல்லைன்னு சொல்றேன். 100% நீங்கள் நிதானத்துடன் இருக்க கடவுது. நீ மட்டும்தான் இந்த நிதானத்தை கடைபிடிக்க முடியும், வார்த்தையில் விழிப்புடன் இருக்க முடியும். இதை இந்த களத்துக்கிட்ட இருக்கணும்னு நீ எதிர்பார்த்துட்ட அப்படின்னா நீ அவர்கள் போல ஆகி விடுவாய். நாய் உன்னை கடிக்கும், எந்த நாயையும் நீ கடிக்க கூடாது. பாம்பு உன்னை கடிக்கும், எந்த பாம்பையும் நீ கடிக்க கூடாது. அதுக்கு நீ மருத்துவம் தான் செஞ்சுக்கணும். அதுபோல இந்த மனிதன் ஏன்னா முன்னம் அந்த பிறவிகள் எல்லாம் கடந்து வந்தவன் தானே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் இந்த பயணத்தெல்லாம் கடந்து தானே ஐயா வந்திருக்காரு. அப்போ இந்த சுபாவத்தினுடைய பதிவுகள் எல்லாமே இருக்கும்ல. அதுதான் இந்த மாதிரி மனம் முறிவு ஏற்படும் பொழுது அவன் அந்த பிறவிகளினுடைய வாடை தான் இவனுக்குள்ள இருந்து பேசும். நரனுருவில் நரி பேசுகிறது, நரனுருவில் கரி பேசுகிறது, நரனுருவில் பரி பேசுகிறது. இப்படிதான் உள்ள வேற இருக்கும்.
அதை பேச வச்சிடாதீங்க. நீ 100% மனிதன்றதை மறந்துடாத. ஆடுகளம் வந்த நான் நோக்கம் மனிதமெனும் புனிதம் பேணுவீர் சகத்தீரே. இந்த மனிதம் மறவாது பேசுங்கள், புனிதம் குறையாது பேசுங்கள். இது இந்த உலகம் நம்மள்ட்ட பேசணும்னு எதிர்பார்க்காதீர்கள். ஆம் செல்வங்களே, வார்த்தையால் எத்தனையோ தனிநபர்கள் வாழ்விழந்திருக்கின்றார்கள், எத்தனையோ குடும்பங்கள் சிதைந்திருக்கு, எவ்வளோ உறவுகள் சிதைந்திருக்கு, எவ்வளவோ நட்புகள் சிதைந்திருக்கிறது. ஆமா, விட்டு கொடுக்க மனம் இல்லாதவர்களுக்குள்ள இந்த மாதிரி இந்த வார்த்தை பிரயோகங்கள் துர்ப்பிரயோகங்கள் வாய்த்துட்டா அந்த நட்பு முடிந்தது. அது அப்படியே எதிரியாகவும் எதிராகவும் கூட மாற வாய்ப்புண்டு. கையாளும் விதத்தில் இருக்கிறது என் செல்வங்களே. ஆமா, அணுகுமாறு அணுகின அணுவையும் 1000 கூறு ஆக்கலாம். ஆமா, முறை தவறி பயன்படுத்தினா புல்லும் தர்பை புல்லும் கழுத்தறுக்கும், மறந்து விடாதீர்கள் என் செல்வங்கள். அது புல் தானே நினைச்சிடக்கூடாது, உன்னை அழித்து விடும். புல் தானே கையாளும் விதம் மாறுனா வேலை முடிஞ்சிருச்சு. அப்ப நமக்குள்ளார இருக்கு. அணுகுமாறு அணுகுனா சொல்லால யாரையும் எளிதில் அணுக முடியும். நீ இப்படிதான் உன்னை நீ தீர்மானிச்சு வச்சுக்க, உன்னிடத்துல இருந்து இதுதான் வரும். அந்த மாமரத்துல இருந்து மாங்காய் தான் காய்க்கும். அந்த மாதிரி இந்த இனியவனிடத்திலிருந்து இந்த இனிய சொல் தான் உதயமாகும். கனி போலும் சொல் தான் உதயமாகும். அங்க காய்க்கு வேலையே இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை எல்லை இல்லாத பரிபூர்ண விழிப்பு நிலையில் நிலைநிறுத்தி வைத்திருங்கள் என் செல்வங்களே. பாவப்பட்ட உலகு இது. எத்தனையோ மனக்கோளாறுகளால, மனக்குளறுபடிகளால, தன் இறைவின்மையின் பெயரால, அறியாமையின் பெயரால, பொய்மையின் பெயரால, சில துர்போதனைகளால், துர்காணல்களால், இப்படி எத்தனையோ கோணத்துல இந்த மனம்ங்கிறது கிட்டத்தட்ட நோய்வாய்ப்பட்டு தான் பெரும்பகுதி மனிதர்களுக்கு இருக்கிறது என் செல்வங்களே. அதனால நீ ஒரு மருத்துவரை போல ஆகிவிடு. அவர்கள் அவ்வாறு தான் சொல்றேன். அவன் வேற யார்கிட்டயோ எதையோ பேசினா அங்க அழிவுகளை தந்துட்டு போகுது. நம்மளிடத்துல வேணாம்னு சொல்றேன். நம்ம அவனுக்கு எதிர்வினை ஆற்ற வேணாம்னு சொல்றேன். நம்ம கடந்து செல்வோம்னு சொல்றேன். அறிவுபூர்வமாவே பேசுவோம்னு சொல்றேன். இனிய முறையிலே பேசுவோம்னு சொல்றேன். நம்ம அதற்கு நேர் எதிர்வினை செய்துவிட வேண்டாம் என் செல்வங்களே. ஒரு மழலைகளை கூட எதிர்மறையை கையாண்டு விடாதீர்கள் வார்த்தையா. எந்த உறவுகளையும் எந்த மனிதர்களையும் அவ்வாறு. ஏன்னா அதெல்லாம் அந்த காலம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப முழுசா களி ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அது அவன் 100% விரயம் ஆவறதுக்கு உன்னுடைய ஒரு காணலே போதும், முடிஞ்சிருச்சு. நீ வார்த்தை கூட பேச வேணாம். அங்க நெஞ்சில் நஞ்சு வைத்து இரு கண் இல்லை புண்வெளி கண்டுட்டுன்னா போதும், உன்னை அழிக்கிறதுக்கு உரிய காரணியா மாறிடும் இன்னைக்கு.
களத்துல போய் 1000 கதைகளை கேட்டுட்டு வந்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு காணலே உன்னை அழிச்சிரும். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு மன விரயத்தோடு திரிகிறான். அவன் தன்னுடைய மன பின்னடைவை, மன நோயை, மன வலியை தீர்க்கவும் தெரியாது. எத்தை தின்றால் பித்தம் திருன்னு வெறி பிடித்து பிதற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். திருதனில் திரிகிறான், அவ்வளவுதான். அப்ப நீ வரும் பொழுது அவனுடைய எல்லா கடந்த காலங்களும் மறந்து போயிடும். இந்த ஒரு உணர்வு மட்டும் மேலோங்கி நிற்கும். அந்த உணர்வு என்ன பண்ணும்னா வாழ்வா சாவாங்கிறது வரைக்கும் கொண்டுட்டு போயிடும். ஏன்னா அவன் நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் பக்குவமின்மை என்கின்ற பெயரால். அதனால இதன் பெயரால இந்த களத்தையே போர்க்களமா அமர்க்களமா மாத்திருவான். உன்னை வாழ்நாள் எதிரியை ஆக்கிருவான். அதனாலதான் சொல்றேன். அதனாலதான் என் குருநாதன் சொல்லுவான், உற்றவரை தவிர மற்றவரை கண் கொண்டு காணுவது கூட உனக்கு துன்பம் தரும், மறந்து விடாதே குமரா. நீ யார் கண்ணையும் காணாதே. நீ பேச வேண்டியவர்களை கண்ணை பார்த்து பேசுங்க. மற்றவர்கள் கண்ணை காணுவது கூட உன்னுடைய மன விரயத்திற்கு ஆதார காரணமா போயிடும். எச்சரிக்கையுடன் இருங்கள் என்று சொல்வாங்களே. கண் விபரீதமானது. அதற்கு மட்டும்தான் எந்த உறுப்புக்கும் வைக்காத கண்ணுக்கு மட்டும் வைத்திருக்கான். கண்ணியம் அப்படின்னு நிலை நின்று கண்ணியத்தை கொண்டு அதுக்கப்புறமேட்டுக்கு விழி திறந்து கண்ணியத்தோடு இந்த களத்தை காண வேண்டியது. கண்ணியம் தப்பினா சர்வநாசம். நீ கண்ணியத்தோடு காணுவதே உனக்கு பெரும் புண்ணியத்தை தருங்கிறான். இப்ப கண்ணுகிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். உனக்குள்ள இருக்கிற சுபாவத்தை காமிச்சிரும், உன்னுடைய நிலைப்பாட்டை காமிச்சிரும். அங்கு நடுநிலையில இருக்கவன் உன்னுடைய ஆழ்நிலை மனதினுடைய தன்மையை உணர்ந்து கொள்வான். இன்னைக்கு இந்த மனிதர்கள் அப்படி இருக்காங்களான்னா அதெல்லாம் இருக்கிறது இல்லை. இருந்தாலும் தனக்குள் ஆழ்ந்து இருப்பவன் கண்ணை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னா உன் மனத்தின் தன்னிருப்பு என்னங்கிறத உணர்ந்து விடுவான். எச்சரிக்கையாக இருங்கள் என் செல்வங்களே. வார்த்தையில் 100% நிதானம் பேணுங்கள். உங்களை சூழ்ந்திருக்கிறவங்கள்ட்டையாவது உங்களை புழங்குபவர்களிடத்தையாவது அதை கையாளுங்கள். எனக்கு எத்தனையோ வார்த்தையினால இந்த உலகம் தவறவிட்டது செல்வங்களே, சத்தியம் சொல்கிறேன். அதனால வார்த்தையில் விழிப்புடன் இருந்து இந்த வையகத்தை வாழ வையுங்கள். நீங்களும் வாழ்ந்திருங்கள். சத்தியம் சொல்கிறேன் செல்வங்களே. சிவமங்கலம்.